ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவல் பாயாசம் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி, நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை பலூன் மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் அவலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா பொற பொறப்பாக பொன்னிறமாக வர அளவுக்கு அவலை நல்லா வறுத்துடுங்க. வறுக்கும்போது அவல் நல்லா வாசனையாக இருக்கும். வறுத்ததும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கப் அவல் எடுத்துருந்தோம் இல்லையா, அதே கப்லேயே ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு கடாயில் வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சதும் அந்த தூசியெல்லாம் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாகுபதம்லாம் தேவை கிடையாது. ஒரு பாத்திரத்தில் ஒரு பங்கு அவலுக்கு மூணு பங்கு பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அவலுக்கு மூணு கப்பு பால் அதை வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதோடையே அவல், நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, வெள்ளைப்பாகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பால் சேர்த்துருக்கறதுனால அது பொங்கி வரும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அவல் வேகிற அளவுக்கு வைங்க. அவல் பாயாசம் ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இருந்தால் தூவி விட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவல் பாயாசம் செஞ்சுட்டு கமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.